கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக்க. இயேசுவே எங்கள் ஆண்டவரே, உம்மை நாவார அறிக்கையிடுவதன் வழியாக நாங்கள் ஒவ்வொருவரும் உமது அருளை ஆசீரை பெற்றுக்கொள்கிறோம். புனித பவுலடியார் தான் செல்லுகிற இடங்களிலெல்லாம் உமது பெயரை அறிக்கையிட்டு உமது வார்த்தைகளை எடுத்துச் சொல்லி மக்களை உறுதிப்படுத்தி திடப்படுத்தி நம்பிக்கை ஊட்டச் செய்து அவர்களை தூய நெறியில் வாழ்வதற்கான எல்லா விதமான வழிவகைகளையும் ஏற்படுத்தி தந்தார். ஆனாலும் சில நேரங்களில் சில திரு அவைகளில் தோய்வுகள் ஏற்படுகிற போது அவர் மனம் வேதனைப்படுகிறது, புண்படுகிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவை பற்றி அறிந்து கொள்கிறவர்கள் கிறிஸ்துவினுடைய உண்மையான உணர்வோடு ஒவ்வொரு நாளும் செயலாற்றுகிறவர்களாயிருக்க வேண்டும். அந்த இறை விசுவாசத்தை தன் உள்ளத்திலே கொண்டவர்களாய் அன்றாட வாழ்க்கையில் அதை வெளிப்படுத்தக்கூடியவர்களாயிருக்க வேண்டும். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு நம்முடைய விசுவாசம் செத்த விசுவாசமாக மாறுகிறது என்றால், கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை இல்லாமல் நாம் இருக்கிறோம் என்றால், கிறிஸ்துவின் மீது கொள்ளுகிற அன்பு ஏதோ ஒரு கடமைக்கான அன்பாக இருக்கும்போது இயேசுவினுடைய அருளிலிருந்து நாம் விலகிச் செல்லுகிறோம். இயேசுவினுடைய மீட்பிலிருந்து நாம் ஒவ்வொருவரும் விலகி போகிறோம், புறக்கணிக்கப்படுகிறோம். இயேசுவே தெய்வமே, இந்த திருப்பலியில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை ஆசீர்வதியும். உம்முடைய வார்த்தைகளை கேட்க, உம்முடைய மதிப்பீடுகளின்படி வாழ இதோ தங்களை முழுமையாக உமக்கு அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் உமக்குரியதாக மாறி உமக்குரிய சாட்சிகளாய் இவர்கள் வாழ இவர்களை திடப்படுத்தும், உறுதி ஊட்டும், நம்பிக்கையில் நிலைத்திருக்கச் செய்தருளும். ஒருபோதும் தீமையோ தீமையின் ஆவியான சாத்தானோ சாத்தானுடைய சோதனைகளோ எங்களுக்கு ஏற்படாமல் நீரே எங்களின் முன்னும் பின்னும் இடமும் வலமும் இருந்து எங்களை காத்து வழி நடத்துவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமீன்.